பல திகிலான அதனுடன் சேர்ந்த கதையையும் பல அமானுஷ்ய தொகுப்பையும் இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் கண்டினியூஸாக இந்த ஒரு பிளேலிஸ்ட்டை நாம் பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஒரு சுவாரஸ்ய தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சரி வாங்க, இன்றைக்கான வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். இங்கிலாந்தில் ஒரு ஃபேமிலி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஃபேமிலியில் மொத்தம் 3 பேர் இருக்காங்க. அதில் அம்மா, அப்பா, அப்புறம் 7th படிக்கிற ஒரு பொண்ணு அவங்களுக்கு இருக்கா. அந்த பொண்ணோட பேர் ஹெல்லன். இந்த ஹெல்லன் அப்படிங்கிற பொண்ணு ரொம்பவும் சேட்டைக்கார ஒரு பாப்பாவாக இருந்திருக்கா. யார் இவகிட்ட என்ன சொன்னாலும் இந்த பாப்பா கேட்கவே மாட்டா. அப்போ தான் அவளுக்கு சம்மர் ஹாலிடேஸ் வருது. சும்மாவே இவளுடைய சேட்டையை தாங்க முடியாதுன்னு வீட்டில் சொல்லி இவளுடைய அம்மாவும் அப்பாவும் இவளை அவளுடைய பாட்டி வீட்டுக்கு சம்மர் ஹாலிடேஸை என்ஜாய் பண்ணணும்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. இந்த ஹெல்லனுடைய பாட்டி வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராம பகுதியில் அமைஞ்சிருக்கு. ஹெல்லனை கூட்டிகிட்டு போய் அந்த பாட்டி வீட்டில் விட்டதும் ஹெல்லனுக்கு ரொம்ப பயங்கரமான வெறுப்பு ஏற்படுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த கிராமம் ஃபுல்லாகவே விவசாய நிலங்கள் தான் அதிகம். வீடுகளும் ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இவளுடைய வயசில் அந்த கிராமத்தில் எந்த ஒரு பிள்ளைங்களும் கிடையாது. அதனால் ஹெல்லனுக்கு விளையாடுறதுக்கு ஆளே இல்லைன்னு பயங்கர வெறுப்பில் இருக்கா. ஆனாலும் ஹெல்லனுக்கு நாட்கள் போக போக அந்த இடம் ரொம்பவே பிடிச்சு போயிடுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய வயல்களில் விளையாடுறது, அந்த தோட்டத்தை சுற்றி பார்க்குறதுன்னு அவளுக்கு அங்கே நேரம் போகிறதே தெரியலை. அப்படிப்பட்ட நேரத்தில் தான் ஹெலன் ஒரு நாள் இவங்க தோட்டத்துக்கு கொஞ்சம் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தோட்டத்தை பார்க்குறா. அந்த தோட்டத்தை பார்க்கவே ரொம்பவும் பயங்கரமாகவும் ரொம்பவே வறண்டு போயும் இருக்குது. அந்த தோட்டத்தை பார்த்ததும் ஹெலன் அவளுடைய பாட்டிக்கிட்ட போய், பாட்டி, இங்கே இருக்கக்கூடிய எல்லா தோட்டமுமே ரொம்ப பசுமையாக இருக்குது. ஆனால் நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஒரே ஒரு தோட்டம் மட்டும் ரொம்ப வறட்சியாக இருக்கே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறா. அதுக்கு அவங்க பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த தோட்டத்தில் யாருமே வேலைக்கு போக மாட்டாங்க, நம்ம ஊர் மக்கள் கூட அந்த பக்கம் போகிறதே இல்லை, அதனால தான் அந்த தோட்டம் மட்டும் ரொம்பவே வறட்சியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதும் ஹெல்லன், ஏன் பாட்டி நம்ம தோட்டத்துக்கு இவ்வளோ பேர் வேலைக்கு வராங்க, அந்த தோட்டத்துக்கு மட்டும் ஏன் யாருமே போக மாட்றாங்க அப்படின்னு கேட்கும்போது பாட்டி சொல்கிறாங்க, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் நீ கேட்கக்கூடாது, நீ கேட்குறத பார்த்தா நீயே அந்த தோட்டம் பக்கம் போயிடுவ போல, அந்த தோட்டம் பக்கம்லாம் யாருமே போக மாட்டாங்க, அதே மாதிரி நீயும் போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அங்கேருந்து நகர்ந்து போயிடுறாங்க. ஆனால் அப்போ தான் ஹெல்லனுக்கு அந்த தோட்டத்தை போய் பார்க்கணும்னு சொல்லி ஆர்வம் ரொம்பவே அதிகமாகுது. அப்போது ஹெலன் என்ன பண்ணுறான்னா, தினமும் இவங்களுடைய தோட்டத்தில் அவள் விளையாடும்போது அந்த வறட்சியான தோட்டத்தை பார்த்துக்கிட்டே இருக்கா. திடீர்னு ஒரு நாள் ஹெலன் என்ன பண்ணுறான்னா, இவளுடைய தாத்தா பாட்டி ரொம்ப மும்முரமாக வயலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது யாருக்கும் தெரியாமல் அந்த வறட்சியாக இருக்கக்கூடிய தோட்டத்துக்கு ஹெலன் போயிடுறா. அங்கே போனது மட்டும் இல்லாமல் அந்த தோட்டத்தை சுற்றி பார்க்கவும் செஞ்சுருக்கா. அந்த தோட்டத்தை சுற்றி பார்க்கும்போது அங்கே ஒரு கிணறையும் பார்க்குறா. அந்த கிணறை பார்க்குறதுக்கு ரொம்பவும் பழமையானதாகவும் அந்த கிணற்றின் மேலே கட்டைகளை வச்சு மூடி இருக்கிறதையும் பார்க்குறா. அதை பார்த்ததுமே, என்ன இது, இந்த இடத்துல ஒரு கிணறு இருக்கே, இந்த கிணத்துக்குள்ளார தண்ணி இருக்குமோ? ஆமாம், சரி, இது எதுக்கு மூடி வச்சுருக்காங்க, சரி இதுக்குள்ளார தண்ணி இருக்கான்னு சொல்லி பார்ப்போம்ட்டு அந்த கிணத்துக்கு மேலே போட்டிருக்கக்கூடிய கட்டைகள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா உடச்சி எடுக்கிறா. ஏற்கனவே அந்த கிணற்றின் மேல் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கட்டைகள் எல்லாமே நமுத்து போய் இருக்கிற காரணத்தினால அவளுக்கு அதை எடுக்கிறது ரொம்பவும் சுலபமாக இருக்குது. அப்போது ஹெலன் அந்த கிணற்றுல இருக்கக்கூடிய சில கட்டைகளை எடுத்து கீழே போட்டுட்டு மெதுவாக அந்த கிணத்துக்குள்ளார எட்டி பார்க்குறா. ஆனால் அந்த கிணறு ஃபுல்லாகவே ரொம்ப இருட்டாக இருக்குது. அதனால் அவளுக்கு உள்ள என்ன இருக்குன்னு தெரியல. அப்போது அங்கே கீழே கிடக்கக்கூடிய ஒரு கல்லை எடுத்து இந்த கிணத்துக்குள்ளே தண்ணி இருக்கான்னு பார்க்கலாம்னு ஹெலன் அந்த கிணத்துக்குள்ளே கல்லை தூக்கி போடுறா. அப்படி போடும்போது ரொம்ப நேரம் கழிச்சு அந்த கல் தண்ணிக்குள்ளே விழுகிற சத்தம் கேட்குது. அந்த சத்தத்தை கேட்டதுமே ஹெலனுக்கு ரொம்பவும் சந்தோஷம் ஆயிருது. சரி, இந்த கிணத்துக்குள்ளே நிறையவே தண்ணி இருக்குது, நாம் ஏன் இன்னும் நிறைய கற்களை உள்ளே தூக்கி போடக்கூடாதுன்னு சொல்லி அங்கே இருக்கிற நிறைய கற்களை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு ஒவ்வொன்றும் அந்த கிணத்துக்குள்ளே போட்டுக்கிட்டே இருக்கா. அந்த கற்களும் தண்ணிக்குள்ளே விழுகும்போது சத்தங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கு. அந்த சமயத்தில் தான் அவள் கையில் வச்சிருக்கக்கூடிய கடைசி கல்லை கிணத்துக்குள்ளே போடும்போது அந்த கிணற்றுக்குள்ளே இருந்து வித்தியாசமான ஒரு சத்தம் வருது. அந்த சத்தம் எப்படி இருக்குன்னா, யாரோ கத்துற மாதிரியான சத்தமாக இருக்குது. அதை கேட்டதும் ஹெலன் பயந்துக்கிட்டே மெதுவாக அந்த கிணத்தை எட்டி பார்க்கும்போது திடீர்னு யாரோ வந்து இவளுடைய ஷோல்டரை டச் பண்ணுறாங்க. அப்போது ஹெலன் ரொம்பவே பயந்து போயிடுறா. அப்போது ஹெலன் உடனே பயந்து திரும்பி பார்க்குறா. அப்போது ஹெலனுடைய ஷோல்டரை யார் வந்து டச் பண்ணான்ட்டு சொல்லி இவ திரும்பி பார்க்குறா. அங்கே பின்னாடி நிற்கிறது ஹெலனுடைய தாத்தா. அப்போது அங்கே வந்த தாத்தா ஹெலனை பயங்கரமாக சத்தம் போடுறாரு. யாரை கேட்டு நீ இந்த இடத்துக்கு வந்த? உங்கள் பாட்டி தான் உன்னை பல தடவை எச்சரிக்கை செஞ்சுருக்காங்கல்ல இந்த இடத்துக்கு வரக்கூடாதுன்னு. அதையும் மீறி நீ எப்படி இந்த இடத்துக்கு வந்த? நீ இங்கே வந்தது மட்டும் இல்லாமல் இந்த கிணத்தை எதற்காக ஓப்பன் பண்ண? உனக்கு இந்த இடத்துல நடந்த விஷயங்கள் எதுவுமே தெரியாது, அதனால தான் நாங்கள் உன்னை எச்சரித்தோம். ஆனால் அதையும் மீறி நீ இங்கே வந்துட்ட. சரி, நீ இங்கிருந்து இப்போவே போயிடு அப்படின்னு சொல்லி தாத்தா ஹெலனை அவங்க பாட்டி கூட அவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த தாத்தா அங்கே கீழே போட்ட அந்த மரக்கட்டைகள் எல்லாத்தையும் திரும்ப எடுத்து அந்த கிணற்று மேலே வச்சு ஆணி அடிச்சுட்டு அந்த ஊர் மக்களுக்கு இந்த கிணறு திறக்கப்பட்ட விஷயம் தெரியறதுக்கு முன்னாடியே அவங்க வீட்டுக்கு போயிடுறாரு. ஆனாலும் அன்னைக்கு இரவு ஃபுல்லாகவே அந்த தாத்தாவும் பாட்டியும் இந்த ஊரில் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதோ அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே இருக்காங்க. அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் ஹெலன் இவளுடைய ரூமுக்கு தூங்க போயிடுறா. அப்படி ஹெலன் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது அவளுக்கு திரும்பவும் அதே கிணறு ஞாபகத்துக்கு வருது. அப்போது ஹெலன் என்ன பண்ணுறான்னா, நடு இரவுன்னு கூட பார்க்காம நேராக அந்த கிணறு இருக்கக்கூடிய வயலுக்கு போகிறா. அங்கே போய் பார்க்கும்போது அந்த கிணற்றுக்கு மேலே எந்த ஒரு கட்டைகளும் இல்லை. அதை பார்த்ததும் ஹெலன் மெதுவாக அந்த கிணத்துக்குள்ளே திரும்பவும் தலையை விட்டு, ஹலோ, உள்ளே யாராவது இருக்கீங்களா? அப்படி யாராவது இருந்தா எனக்கு சத்தம் கொடுங்க அப்படின்னு சொல்கிறா. அதை சொன்ன அடுத்த நிமிஷமே அந்த கிணத்துக்குள்ளே இருந்து சில நபர்களுடைய குரல்கள் கேட்குது. அது என்னன்னா, தயவு செஞ்சு எங்களை காப்பாற்றுங்க, தயவு செஞ்சு எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு இரண்டு சின்ன குழந்தைங்களும் ஒரு கணவன் மனைவியோட குரலும் கேட்குது. இதை கேட்டதும் ஹெலன், நீங்கள் எல்லாரும் இந்த கிணத்துக்குள்ள என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறா. அதுக்கும் அந்த கிணத்துக்குள்ளே இருந்து ப்ளீஸ் எங்களை காப்பாற்றுங்க, ப்ளீஸ் எங்களை காப்பாற்றுங்க அப்படிங்கிற சத்தம் மட்டும்தான் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த சத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக இவளுக்கு பக்கத்தில் கேட்க ஆரம்பிக்குது. அப்போ தான் ஹெலனுக்கு கொஞ்சம் பயம் அதிகரித்து அந்த கிணற உத்து பார்த்துக்கிட்டே இருக்கா. அப்போது அந்த கிணற்றுக்குள்ளே இருந்து ஒரு கை மேலே வருது. அந்த கை பார்க்கறதுக்கே வெளிரிய நிறத்திலையும் மிக நீளமான நகங்களையும் கொண்டிருக்கு. அந்த கைகளை ஹெலன் பார்த்ததுமே பயந்து அந்த கிணற்றுல இருந்து கொஞ்சம் தள்ளி நிற்கிறா. ஆனாலும் அந்த கை அந்த கிணற்றுக்கு மேலே வந்து ஹெலனை பார்த்து ஹெலனை நோக்கி பார்க்குற மாதிரியே நிற்கிது. அதை பார்த்ததும் ஹெலன் பயந்து போய் அந்த இடத்துல இருந்து ஓட ஆரம்பிக்கிறா. அவள் அப்படி ஓடும்போது அந்த கை அவளை பின் தொடர்ந்து அவளை துரத்திக்கிட்டே போகுது. அப்படி போகும்போது ஹெலன் என்ன பண்ணுறான்னா, வேகமாக அவங்க பாட்டி வீட்டுக்குள்ளே போய் இவளுடைய ரூமுக்கு போய் அவள் ரூமில் இருக்கக்கூடிய கதவு ஜன்னல் எல்லாத்தையும் லாக் பண்ணிட்டு இவளுடைய பெட்டில் நல்லா போத்திக்கிட்டு இறுக்கமாக படுத்துக்கிறா. அப்படி படுத்திருக்கும் போது இவ மூடின அந்த ஜன்னல் கதவு வழியாக அந்த கை வந்து இவளை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கு. அதை பார்த்ததுமே ஹெலன் ரொம்ப பயந்து கத்த ஆரம்பிக்கிறா. ப்ளீஸ் என்னை காப்பாற்றுங்க தாத்தா, பாட்டி என்னை காப்பாற்றுங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு பயங்கரமாக கத்திக்கிட்டே இருக்கும் பொழுது ஹெலன் டக்குன்னு முழிச்சு பார்க்குறா. அப்போ தான் அவளுக்கு தெரிய வருது, இவ்வளவு நேரம் நமக்கு நடந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம கனவு தான் அப்படிங்கிறது. ஆனாலும் ஹெலனுக்கு அந்த கை உண்மையாகவே வந்திருக்குமோ அப்படிங்கிற சந்தேகமும் ஏற்படுது. அதனால் ஹெலன் என்ன பண்ணுறான்னா, மெதுவாக எழுந்து போய் அவ அவளுடைய ரூமுடைய ஜன்னல் கதவுகளை திறந்து ஸ்க்ரீனை திறந்து பார்க்குறா. அந்த கண்ணாடி ஜன்னலில் அந்த கிணற்றுல இருந்து இவளை துரத்திட்டு வந்த மாதிரி கனவுல வந்த அந்த கையுடைய அச்சு ஜன்னலில் பதிஞ்சிருக்கு. அதை பார்த்ததுமே ஹெலன் ரொம்பவும் பயந்து அங்கே கத்த ஆரம்பிக்கிறா. ஹெலன் கத்துற சத்தத்தை கேட்டதும் அவளுடைய தாத்தா பாட்டி வேகமாக ஓடி வந்து என்னாச்சு ஹெலன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஹெலன் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்கிறா. இதை கேட்ட இவளுடைய தாத்தாவும் பாட்டியும், நீ செஞ்ச தவறுனால தான் இப்படியெல்லாம் உனக்கு நடக்குது, நாங்கள் சொல்கிறத நீ கேட்டிருந்தா இதெல்லாம் நடந்திருக்குமா, அதனால் இனிமே தான் நீ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சத்தம் போடுறாங்க. இந்த நிகழ்வுக்கு அப்புறமா ஹெலன் அவங்க தாத்தா பாட்டி வீட்டை விட்டு வெளியே வர்றதையே நிறுத்திடுறா. ஏன்னா அவ கண்ட கனவுல இருந்து அவளால் மீளவே முடியலை. இப்படியே சில நாட்கள் போகுது. அதுக்கப்புறம் தான் ரொம்ப நாள் கழிச்சு ஹெலன் அந்த வீட்டை விட்டு வெளியே வரா. அப்படி வெளியே வரும்போது கூட அவளுக்கு அந்த கிணறுடைய ஞாபகம்தான் வந்துக்கிட்டே இருக்கு. அப்போது ஹெலன் என்ன நினைக்கிறானா, அந்த கிணறுக்குள்ள உண்மையாகவே அந்த மாதிரி நபர்கள் இருக்கிறாங்களா, அதை ஏன் நாம் போய் செக் பண்ணி பார்க்கக்கூடாது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கா. அப்போ தான் ஒரு நாள் அவளுக்கு அதற்கான நேரமும் கிடைக்குது. இவளுடைய தாத்தா பாட்டி ரொம்ப பிஸியாக வேலை பார்த்துட்டு இருக்கிற சமயத்தில் திரும்பவும் ஹெலன் அந்த கிணற்றை நோக்கி போகிறா. அப்படி அந்த கிணத்துக்கு பக்கத்தில் போய் அந்த கிணத்துக்கு மேலே அடிச்சிருக்கக்கூடிய பலகைகள் எல்லாத்தையும் எடுத்து கீழே போட்டுட்டு திரும்பவும் அந்த கிணத்துக்குள்ளே தலையை விட்டு, ஹலோ, இந்த கிணத்துக்குள்ளே யாராவது இருக்கீங்களா? அப்படி இருந்தீங்கன்னா எனக்கு பதில் கொடுங்க அப்படின்னு சொல்கிறா. அப்படி அவள் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஊரில் இருக்கக்கூடிய சில பேர் இவளை கவனிச்சிடுறாங்க. உடனே அந்த நபர்கள் எல்லாரும் ஓடி வந்து, நீ என்ன காரியம் பண்ணிகிட்டு இருக்க பாப்பா? உங்கள் தாத்தாவும் பாட்டியும் எங்க? நீ செஞ்ச இந்த காரியத்தினால இன்னைக்கு நம்ம கிராமத்தில் என்ன நடக்கும்னு தெரியல அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. இன்னொரு பக்கம் ஹெலனுடைய தாத்தாவும் பாட்டியும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அந்த இடத்துக்கு இவங்க வந்ததுமே ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து அவங்க தாத்தாவை திட்டுறாங்க. என்னங்க ஐயா, உங்கள் பேத்தி செஞ்ச தவற நாம் எப்படி சரி கட்டுறது? உங்களுக்கு தெரியாதது ஒன்றுமே இல்லை. நம்ம கிராமத்தை பற்றி எங்கள் எல்லாரையும் விட உங்களுக்கு தான் நிறைய தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தும் உங்கள் பேத்தியை நீங்கள் வெளியே விட்டுருக்கக்கூடாது. உங்கள் பேத்தி இப்போ செஞ்ச இந்த தவறுனால இன்றைக்கி நைட்டு நம்ம கிராமம் என்ன பாடுபட போகுதோ அப்படின்னு ரொம்ப பயந்து போய் எல்லா மக்களுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது ஹெலனுடைய பாட்டியும் தாத்தாவும் ஹெலனை அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அப்படி கூட்டிகிட்டு வந்ததுமே அங்கே இருக்கக்கூடிய கிராமத்து மக்கள் அந்த மூடிய கிணற நிறைய பலகைகளை வச்சு திரும்பவும் நல்லா ஆணியை வச்சு அடித்து அடைச்சிட்டு அவங்க எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போய் கதவு ஜன்னல்கள் எல்லாத்தையும் நல்லா இறுக்கமாக மூடி வச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாலை வேளைகளில் கூட அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய சாலைகளில் ஒரு நபர் கூட நடமாடவே இல்லை. அதுவும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே பயத்துடைய உச்சியிலேயே இருக்காங்க. இன்னைக்கு இரவு என்ன நடக்க போகுதோ, யாருக்கு தெரியும், யாருக்கு என்ன ஆகுமோ அப்படிங்கிற பயத்தோடையே அந்த கிராமத்து மக்கள் எல்லாரும் தூங்காமல் முழிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் நள்ளிரவு நேரத்தில் அந்த கிராமத்தில் பயங்கரமான ஒரு சத்தம் கேட்குது. அந்த சத்தத்தை கேட்டதும் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே பயந்து போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சத்தம் ரொம்ப நேரம் நீடிச்சுக்கிட்டே இருக்குது. அப்போது அந்த நேரம் அந்த மக்கள் எல்லாரும் பயத்திலேயே இருக்கும்போது அங்கே பொழுது விடியவும் செய்யுது. அப்போது காலையில் பொழுது விடிஞ்சதும் அந்த ஊர் மக்கள் எல்லாருமே அவங்கவுங்க வீட்டை விட்டு வெளியே வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே நல்லா இருக்காங்களான்னு சொல்லி செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி செக் பண்ணும்போது அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருக்குமே பயங்கரமான ஒரு அதிர்ச்சி. ஏன்னா அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பமே காணாமல் போயிருக்காங்க. அதை பார்த்ததுமே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும், அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் எங்கே போயிருப்பாங்க, அவங்களுக்கு என்ன ஆயிருக்கும்னு அந்த கிராமம் ஃபுல்லாக தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் தொலைந்து போன அவங்கள யாராலையுமே கண்டுபிடிக்கவே முடியலை. கடைசியாக அந்த மூடப்பட்ட கிணத்துக்கு பக்கத்தில் அந்த குடும்ப நபர்களுடைய உடைகளை பார்க்குறாங்க. அதை பார்த்ததுமே அந்த கிணற்றுக்குள் இருக்கக்கூடிய ஆவிகள் தான் இந்த குடும்பத்தை பழி வாங்கிடுச்சு அப்படிங்கிறதையும் அந்த ஊர் மக்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால தான் நள்ளிரவு நேரத்தில் அந்த கிராமத்தில் பயங்கரமான சத்தங்கள் கூட கேட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஊர் மக்கள் நேராக ஹெலனுடைய தாத்தா வீட்டுக்கு போய் பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. பார்த்தீங்களா ஐயா, உங்கள் பேத்தி செஞ்ச இந்த சின்ன தவறுனால இன்றைக்கி நம்ம கிராமத்தில் இருக்கிற ஒரு குடும்பத்தையே நாம் இழந்துட்டோம். இன்னும் எத்தனை குடும்பத்தை அந்த ஆவிகள் காவு வாங்க போகுதுன்னு தெரியலை. அதனால் தயவு செஞ்சு உங்கள் பேத்தியை இதுக்கு மேலே இங்கே வச்சுக்காதீங்க. அப்படி வச்சுக்கிட்டா உங்கள் பேத்தியோட உயிருக்கும் ஆபத்து ஏற்படலாம். அதனால் உடனே உங்கள் பேத்தியை அவங்க வீட்டுக்கு அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே ஹெலனுடைய பாட்டி வேகமாக போய் ஹெலனுடைய அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லா சம்பவங்களையும் அவங்களுக்கு எடுத்து சொல்கிறாங்க. அதை கேட்டதும் ஹெலனுடைய அம்மாவும் அப்பாவும் உடனே ஊருக்கு ஹெலனை அழைச்சிட்டு போக கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் இன்னொரு பக்கம் ஹெலன் அவங்க பாட்டிக்கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கா. பாட்டி, இங்கே என்ன நடக்குது? நான் அப்படி என்ன தப்பு செஞ்சுட்டேன்? அந்த கிணற்றுல அப்படி என்னதான் இருக்குது? அந்த குடும்பம் காணாமல் போனதுக்கு நான் எப்படியே காரணமாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்குறா. அப்போ தான் அவளுடைய பாட்டி அந்த கிராமத்தில் நடந்த சில முக்கியமான சம்பவங்களை ஹெலன் கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது என்னன்னா, ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி இந்த மலைப்பகுதிக்கு பக்கத்தில் ஒரு குடும்பம் வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க. அந்த குடும்பத்தில் அம்மா, அப்பா, அவங்களுக்கு 2 குழந்தைகள். அவங்க குடும்பம் ரொம்ப சந்தோஷமாக போய்கிட்டு இருந்த சமயத்தில் இந்த கிராமத்துக்கு ஒரு பெண்மணி வந்தா. அந்த பெண் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தா. அந்த பெண்ணுடைய அழகுல அந்த குடும்ப தலைவன் மயங்கிட்டான். அதனால் அவன் அவங்க குடும்பத்தை விட்டுட்டு எப்பொழுதும் இந்த பொண்ணுடனேயே நேரத்தை செலவழிக்க ஆரம்பித்தான். அதனால் அந்த குடும்ப தலைவி ரொம்பவே மனசு உடஞ்சி போயிட்டா. ஒரு கட்டத்தில் நம்ம கணவன் தான் நமக்கு எல்லாமே நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் நம்ம கணவனுக்கு நம்முடைய அருமை புரியலை. அவனுக்கு அந்த பெண் தான் வேணும்னா அப்போ நாமும் நம்ம குழந்தைகளும் எதுக்காக உயிரோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க அன்னைக்கு சாப்பிட தயாரித்த உணவுல விஷத்தை கலந்து சாப்பிட்டுட்டு இறந்து போயிடலாம்னு சொல்லி ஒரு முடிவை எடுக்கிறா. இருந்தாலும் இன்னொரு பக்கம் நாம் தவறே செய்யாமல் எதுக்காக சாகணும், நம்ம கணவர் தான் தவறு செஞ்சார், அதனால் அவரும் நம்ம கூடவே சேர்ந்து சாகட்டும் அப்படின்னு ஒரு முடிவை அவள் எடுக்கிறா. அதனால் அவளுடைய கணவர் வீட்டுக்கு வர வரைக்கும் அவங்க வீட்டில் அந்த 3 பேருமே சாப்பிடாம உக்காந்துருக்காங்க. இரவு நேரத்தில் அந்த பெண்ணுடைய கணவர் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்ததுமே அந்த விஷம் கலந்த உணவை தன்னுடைய 2 குழந்தைகளுக்கும் கணவனுக்கும் அந்த பெண் கொடுக்குறா. அப்படி கொடுத்ததும் அந்த உணவை சாப்பிட்டுட்டு அந்த 3 பேரும் அந்த பெண் கண்ணு முன்னாடி ரொம்ப துடி துடிச்சு இறந்து போயிடுறாங்க. அதை பார்த்ததுமே அந்த பெண் ரொம்ப பயங்கரமாக கதறி அழுக ஆரம்பிக்கிறா. இவ்வளவு அழகான நம்ம குடும்பத்தை நானே என் கையால் விஷம் வச்சு கொலை செஞ்சுட்டேனே, இதை என்னால் எப்படி தாங்க முடியும்? இருந்தாலும் இவங்களுடைய உடல்கள் யார் கைக்கும் கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்கே இறந்து கிடக்கிற அந்த 2 குழந்தைங்களையும் அவளுடைய கணவரையும் அவங்களுடைய உடலை எடுத்துக்கிட்டு வந்து அந்த கிணற்றுக்குள்ளார தூக்கி போட்டுட்டு அதற்கு பின்னாடி அவளும் அந்த விஷம் கலந்த உணவை சாப்பிட்டுட்டு அந்த கிணத்துக்குள்ளார குதிச்சு தற்கொலை செஞ்சு இறந்து போயிட்டான். இந்த நிகழ்வுக்கு அப்புறமா அந்த 4 பேர்களுடைய ஆவியும் அந்த கிணற்றுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய நபர்களை காவு வாங்கவும் ஆரம்பிச்சிச்சு. அந்த சமயத்தில் தான் இது எல்லாமும் தெரிஞ்சு ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்று கூடி பல மத சடங்குகளை செஞ்சு அந்த கிணற்றை மூடி வச்சாங்க. அப்படிப்பட்ட ஆபத்தான கிணற்றை தான் நீ வந்து திறந்து வச்சுட்ட. நீ அப்படி அந்த கிணறை திறந்து வச்சதுனால அந்த கிணற்றுக்குள்ளே அடைக்கப்பட்ட ஆவிகள் எல்லாம் வெளியே வந்து திரும்பவும் இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய குடும்பத்தை காவு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. நீ செஞ்ச இந்த ஒரு தவறுனால இன்னும் எத்தனை குடும்பங்கள் பாதிக்கப்பட போகுதுன்னு தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் ஹெல்லனுடைய அம்மாவும் அப்பாவும் இவளை அழைச்சிட்டு போக வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்படி அங்கே வந்த ஹெலனுடைய அம்மா அப்பா ஹெலனை பார்த்து பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. அங்கே நாம ஊரில் இருந்தால் தான் நீ சேட்டை பண்ணுறேன்னு சொல்லி இங்கே பாட்டி வீட்டுக்கு அனுப்பி வச்சா, இங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய ஊர் மக்கள் எல்லாருக்குமே பெரிய ஆபத்தையும் துன்பத்தையும் ஏற்படுத்திட்ட, இதுக்கப்புறம் நாங்கள் உன்னை என்னதான் செய்யறது அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே அவளை அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்படியே சில வருஷங்கள் போயிடுது. ஹெல்லன் +2 முடிச்சிடுறா. அப்போது ஹெல்லன் அவளுடைய அம்மா அப்பா கிட்ட என்ன கேட்குறான்னா, அம்மா நான் இந்த லீவில் நம்ம தாத்தா பாட்டி வீட்டுக்கு போகட்டுமா அப்படின்னு கேட்குறா. அதை கேட்டதும் அவளுடைய அம்மா, அதெல்லாம் முடியாது, நீ ஏற்கனவே உன்னுடைய சின்ன வயசில் அங்கே லீவுக்கு போய் அந்த கிராமத்தில் ரொம்ப பெரிய நிறைய நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு வந்திருக்க, அதனால் திரும்பவும் உன்னை நாங்கள் அங்கே அனுப்பி வச்சு அந்த கிராமத்தை முழுசாக நீ முடிச்சு கட்டக்கூடிய அந்த ஒரு தவறை நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட ஹெலன் அழுதுகிட்டே அவளுடைய பாட்டிக்கு போய் ஃபோன் பண்ணுறா. அப்படி ஃபோன் பண்ணதுமே, ஹலோ பாட்டி, அம்மா உங்ககிட்ட என்னை கூட்டிகிட்டு வர மாட்டேன்னு சொல்கிறாங்க, ப்ளீஸ் பாட்டி தயவு செஞ்சு அம்மா கிட்ட நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், இந்த தடவை வந்து நான் எந்த ஒரு தப்பும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறா. ஆனால் அந்த ஃபோனுடைய மறுமுனையில், நீ வந்தாதான் என்னுடைய ஆசை நிறைவேறும், நீ எப்போ வருவ அப்படின்னு ஒரு வித்தியாசமான குரல் கேட்குது. அந்த குரலை கேட்டதுமே ஹெலன் ரொம்ப பயந்து போய் அவங்க அம்மாவை பார்த்துக்கிட்டே இருக்கா. அப்போது ஹெலனுடைய அம்மா இவ பயப்படுறத பார்த்துட்டு வேகமாக அவள் பேசிகிட்டு இருக்கக்கூடிய அந்த ஃபோன் காலை வாங்கி, ஹலோ அம்மா, என்னாச்சு, ஹெலன் ஏன் இப்படி திருதிருன்னு முழிக்கிறா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மறுமுனையில் இருந்து, நான் இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையுமே பழி வாங்கிட்டேன், ஆனால் உன் மக மட்டும்தான் பாக்கி, அவளையும் நான் பழி வாங்கிட்டா நான் இந்த உலகத்தை விட்டே போயிடுவேன், அதனால் உன் மகளை இப்போவே இந்த கிராமத்துக்கு அனுப்பி வை அப்படின்னு ஒரு வித்தியாசமான குரல் ஃபோனில் கேட்குது. அதை கேட்டதுமே ஹெல்லனுடைய அம்மா பயந்து ஃபோன் காலை கட் பண்ணிடுறாங்க. ஆனாலும் ஹெலன் அங்கே நடந்த நிகழ்வை நினச்சி பயந்துக்கிட்டே இருக்கா. இன்னொரு பக்கம் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஆவிகள் ஹெல்லனை எதிர்பார்த்து காத்துக்கிட்டே இருக்கு. ஹெல்லனை அந்த ஆவிகள் கொல்ற வரைக்கும் அந்த கிராமத்துக்கு போகிற எல்லாரையுமே அந்த ஆவிகள் பழி வாங்கிட்டே தான் இருக்கும் போல. அமைதியாக விவசாயம் பண்ணிகிட்டு இருந்த கிராமத்தை ஒரே சம்மர் ஹாலிடேல ஒட்டுமொத்தமாக முடித்த பெருமை நம்ம ஹெலனுக்கு தான் சேரும். சரி, இன்னைக்கு பார்த்த இந்த ஒரு கதை உங்களுக்கு எந்த அளவுக்கு சுவாரஸ்யத்தையும் பயத்தையும் ஏற்படுத்துனுச்சுன்னு சொல்லிட்டு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய பேய் கதைகளுடைய தொகுப்பு நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அதனுடைய லிங்கை கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.